அவர்கள் வாழ்வாதாரத்துக்கு கடலுக்கு வருவதாக இருந்தால் நாங்கள் பொழுதுபோக்குக்கு கடலுக்கு போறதில்லை. நாங்களும் வாழ்வாதாரத்தையும் எங்களுடைய வாழ்வுரிமைக்காக தான் நாங்கள் தொழில் செய்கிறோம். இன்றைக்கு எங்கள்ட கடல்ல நாங்கள் தொழில் செய்ய முடியாத சூழ்நிலை இந்தியா இழுவமணி படகின் அட்டகாசம் அதிகரித்து கொண்டே இருக்குது. உங்களுடைய எல்லை பகுதியில் உங்களுடைய நேவியை கொண்டு உங்களுடைய படகுகளை நிறுத்துங்கள். நிறுத்தினா எங்களுடைய வாழ்வாதாரத்தை நாங்கள் ஏதோ பார்த்துக் கொள்ளுவோம். தொடர்ந்து மனிதாபிமானம் வாழ்வாதாரம் என்று பொய்களை சொல்லிக்கொண்டு எங்களுடைய வளங்களை சுரண்டி எங்களுடைய மக்களை நிற்கதியாக்கி உங்களுடைய கடல் பகுதியில் பாகிஸ்தான் மீனவர்களோ அல்லது சீன மீனவர்களோ வந்து மீன்பிடியில் ஈடுபட்டால் அவர்களை வாழ்வாதார அடிப்படையில் மனிதாபிமான அடிப்படையில் விடுதலை செய்வீர்களா? வணக்கம். நாங்கள் யாழ் மாவட்ட கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சம்மேளனம் மகேசன். இந்திய tamilnadu முதல்வர் திரு ஸ்டாலின் ஐயா அவர்கள் ஒரு கருத்தை கூறியிருக்கிறார் ஊடகங்கள் ஊடாக. தங்களுடைய மீனவர்கள் வாழ்வாதார நோக்கத்துக்காக எங்களுடைய கடல் எல்லைக்குள் வந்ததாகவும் அவர்களை மனிதாபிமான அடிப்படையில் விடுதலை செய்ய சொல்லியும் இப்படி பல ஆயிரம் மீனவர்கள் இங்கு கைது செய்யப்பட்டு விடுதலை செய்து விட்டுட்டார்கள். ஏறக்குறைய ஒரு 30 வருடங்கள் வரையில இது தொடர்கதையாக போய்கொண்டிருக்குது. நாங்கள் அவர்கள் வாழ்வாதாரத்துக்கு கடலுக்கு வருவதாக இருந்தால் நாங்கள் பொழுதுபோக்குக்கு கடலுக்கு போறதில்லை. நாங்களும் வாழ்வாதாரத்தையும் எங்களுடைய வாழ்வுரிமைக்காக தான் நாங்கள் தொழில் செய்கிறோம். இன்றைக்கு எங்கள்ட கடல்ல நாங்கள் தொழில் செய்ய முடியாத சூழ்நிலை இந்தியா இழுவமணி படகின் அட்டகாசம் அதிகரித்து கொண்டே இருக்குது. இதே நேரம் நாங்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயாவிடம் ஒரு கேள்வி ஒன்றை கேட்க விரும்புகிறோம். உங்களுடைய கடல் பகுதியில் பாகிஸ்தான் மீனவர்களோ அல்லது சீன மீனவர்களோ வந்து மீன்பிடியில் ஈடுபட்டால் அவர்களை வாழ்வாதார அடிப்படையில் மனிதாபிமான அடிப்படையில் விடுதலை செய்வீர்களா? நிச்சயம் அவர்களை கைது செய்வீர்கள். இன்றைக்கு போர்டரில் சண்டை பிடிச்ச கொண்டான் நிற்கிறீர்கள். அதே மாதிரி எங்களுடைய எல்லையோ எங்களுடைய போர்டருக்குள்ள நீங்கள் வர வேண்டாம். நீங்கள் இங்கே வந்து செய்கிறதால எங்களுடைய மக்கள் சொல்லண்ணா துயரங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்களும் தொடர்ந்து தொடர்ந்து அதை பற்றி சிந்திப்பதே இல்லை. தொடர்ந்து மனிதாபிமானம் வாழ்வாதாரம் என்று பொய்களை சொல்லிக்கொண்டு எங்களுடைய வளங்களை சுரண்டி எங்களுடைய மக்களை நிற்கதியாக்கி இன்றைக்கு சொல்லண்ணா துயரத்தில் எங்களுடைய மக்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனபடியால் இனிமேலும் இந்த வார்த்தைகளை நிறுத்தி உங்களுடைய எல்லை பகுதியில் உங்களுடைய நேவியை கொண்டு உங்களுடைய படகுகளை நிறுத்துங்கள். நிறுத்தினா எங்களுடைய வாழ்வாதாரத்தை நாங்கள் ஏதோ பார்த்து கொள்ளுவோம். ஐயா, உங்களுடைய மீனவர்களுக்கு நாங்கள் ஒரு இடத்தை அல்ல, ராமேஸ்வரத்திலிருந்து சென்னை வரையான பகுதியில் 16 கிராமங்களுக்கு நாங்களே நேர வந்து அந்த மீனவர்களுக்கு சொல்லியிருக்கிறோம். எங்களுடைய வாழ்வாதாரத்தை அழிக்க வேண்டாம், எங்களோட பகுதிக்கு நீங்கள் வர வேண்டாம், எங்களோட மக்களை வாழ விடுங்கன்னு உங்களோட வினயத்தனமாக வந்து நேரடியாக எல்லா கிராமங்களுக்கும் வந்து சொல்லியிருக்கிறோம். இன்னும் நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு வருவோம் என்று சொல்றதெல்லாம் வெறும் பொய்த்தனமான கதைகள். நீங்கள் எங்களுடைய வளங்களை சுரண்டுவதற்காக இப்போது 3 மாதத்துக்கு வடபகுதி கிழக்கு பகுதியில் ராட் சீசன். இந்த சீசனுக்கு வந்து இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை அழிக்கிறது தான் உங்களுடைய நோக்கம். இதையும் நீங்கள் அழைப்பீர்களா இருந்தால் ஒரு வருடத்துக்கு அந்த முல்லைத்தீவு மக்களுக்கு வாழ்வாதாரம் இல்லாத சூழ்நிலை ஒன்று ஏற்படும். தயவு செய்து எங்களுடைய கடற்படைக்கும் வினயமான வேண்டுகோள் விடுகிறோம். முக்கியமாக இந்த நேரத்தில் எங்களுடைய கடலை கொஞ்சம் பாதுகாத்து இந்த இழுவமடி தொழிலர்கள் உள்ள வராமல் தடுத்து நிறுத்த வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள்.
நாங்கள் கடற்படைக்கு ஒரு விஷயத்தை சொல்றோம் என்னென்னா, உடனடியாக எங்கட மக்கள் கடலுக்கு போறது உங்களை நம்பித்தான். நாங்கள் இந்தியன் நேவியை நம்பி கடலுக்கு போறோம் இல்லை, இலங்கை கடற்படையை நம்பித்தான் நாங்கள் கடலுக்கு போய் வலையை படுத்து போட்டு படுத்திருக்கிறது. ஆனா நாங்கள் வலையை படுத்து போட்டு படுத்திருக்கேக்க அவன் வந்து இடையக்களால் எங்கட வலைகளை வெட்டி கொண்டு போறான். ஆனா எங்கட வலையோ எங்கட வளங்களையோ காப்பாற்றுறது வந்து இலங்கை கடற்படை தான். எங்களுக்கு இலங்கை கடற்படை எங்கட மக்களை காப்பாற்றி தரணும் என்று நான் கேட்டுக்கொள்றேன்.